பல்லாயிரம் கோடி முதலீட வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு வெளிநாடு போய் மிதிவண்டி ஓட்டுறாரு நம்ம முதலமைச்சர். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு திட்டத்திற்காக வெகு நாட்களாக கிடப்பில் போடப்பட்டு மூன்று மாவட்டத்து மக்களை தவிக்க விட்ட ஒரு திட்டத்திற்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை பெற்று தந்திருக்கின்றார். வெறும் ஒன்பது நாட்களில் இதை சாத்தியப்படுத்தி இருக்கின்றார் சாதனை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். மூன்று மாவட்டத்து மக்கள் மட்டுமல்ல, மூன்று மாவட்டத்து மக்கள் மட்டுமல்ல, ஏறத்தாழ இருநூறு சதுர கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நன்றியோடு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த காணொலி பார்க்கிற அத்தனை பேருமே ஏதேனும் ஒரு சமயத்துல விக்கிரவாண்டியிலிருந்து கும்பகோணம் சாலையில பயணிச்சிருப்பீங்க. நாங்கெல்லாம் தினம் தினம் பயணிக்கிறோம். ஏன்னா இந்த மண்ணுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏறத்தாழ பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா ஒரு ரோட போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாறி மாறி டிராக்டர் கூட உழவு ஓட்ட லாய்க்கு இல்லாத அந்த ரோட்டுல தான் மக்கள் அத்தியாவசிய தேவைக்கு பயணப்பட்டு இருக்கிறாங்க. இதற்கும் இத்தனைக்கும் அந்த சாலை ஒரு மிக முக்கியமான ஐந்தாறு மாவட்டங்களை இணைக்கக்கூடிய, ஆலயங்கள் நிறைந்திருக்கக்கூடிய கும்பகோணம் வட்டாரத்தை இணைக்கக்கூடிய, தொழில் போக்குவரத்து மற்றும் துறைமுகங்கள் இருக்கக்கூடிய காரைக்கால் பகுதியை இணைக்கக்கூடிய, டெல்டா மாவட்டத்தையும் தலைநகரையும் இணைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சாலை விக்கிரவாண்டியிலிருந்து கும்பகோணம் வரையிலான சாலை. இந்த சாலை கிடப்பில் போடப்பட்டிருப்பதனால இந்த மாவட்டங்களுடைய வளர்ச்சி முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. சிறு குறு விவசாயிகள் முதல் தொழில் முனைவோர்கள் முதல் தொழில் அதிபர்கள் வரைக்கும் இதனால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில இந்த சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வென்றிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையும் இல்லை. அவர்கள் மிக மிஞ்சன வாகனத்துல போய்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த சாலை கிடப்பில் போடப்பட்டிருக்கிறதுனால எத்தனை பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த சாலையை கடந்து போறாங்க. அவங்க எல்லாம் காரி துப்பிட்டு போறாங்க இந்த சாலையில. ஆனால் தமிழ்நாடு அரசு இதை பத்தி கண்டுக்கல. ஆட்சி பொறுப்பேற்று மூன்று வருஷமா திமுக இதை பற்றி வாய் திறக்கல. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் அந்த சாலையை பார்க்கிறாரு, அதுல பயணம் மேற்கொள்றாரு. இந்த சாலை என்ன இப்படியே கிடக்குது, நாமும் சரியாகிடும் சரியாகிடும் பார்க்கிறோமே என்று பொறுத்து பொறுத்து பார்த்து விட்டு மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர், சாலை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்காரி அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. இதனுடைய அவசியத்தை குறித்து எடுத்துரைக்கிறாங்க. அதன் பின்பாக நிதின் கட்காரி அவர்கள் விக்கிரவாண்டியிலிருந்து சேத்தியாத்தோப்பு வரையிலான அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதியை, மொத்த நிதி இல்ல, மேற்கொண்ட நிதியை, கூடுதல் நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. அத்தோடு நாளை மறுநாள் மத்திய அமைச்சர் ஆய்வு செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட விஷயம். இதுல இந்த தற்சமயத்துல தமிழ்நாட்டில் நடக்கிறது ஏமாற்று வேலைகளை மட்டும் திராவிட இயக்கங்கள் தெல்ல தெளிவா செஞ்சுட்டு இருக்கு. திமுக தான் செஞ்சுட்டு இருக்கு. என்னமோ பல லட்சம் கோடியை கொண்டு வந்து இங்க தொழில் முனைவு செய்திட்ட மாதிரி எல்லாம் வித்த காட்டுறாங்க. ஆனா ஐயா அவர்கள் இன்னைக்கே அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. ஒத்த பைசா கூட தொழில் முதலீடாக்காக தமிழ்நாட்டுக்குள்ளார் நுழையல, அப்படி இருந்திருந்தா வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். உதயநிதி ஸ்டாலின் கார் ரேஸுக்காக பல நூறு கோடியை செலவு பண்றாரு கவர்மெண்ட் காசை. ஆனால் இந்த சாலை தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லுது. அந்த ஓட்ட ஓட்டத்திலான சாலை ஏறி இறங்கின உடனே விக்கிரவாண்டி டோல்கேட்ல பாடா ராசான்னு காத்துக்கிட்டு இருந்து நம்மள்ட்ட பணத்தையும் முடிங்கிறாங்க. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்ல இருந்து உள்ளூர் விவசாயிகள் வரைக்கும் இந்த சாலையால பாதிக்கப்படுறாங்க. இது பற்றி எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை இல்லை. யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக யாருக்காகவோ கார் ரேஸ் நடத்துறார், யாருக்காகவோ கார் ரேஸ் நடத்துறார். ஆனா நெய்வேலி பகுதி மக்களும் சேத்தியாத்தோப்பு பகுதி மக்களும் இதுல பலனடையக்கூடிய மிக முக்கியமானவர்கள் இவர்கள் தான். விவசாய பெருங்குடியின மக்கள், முந்திரி தொழிலில் ஈடுபடக்கூடிய மக்கள், இந்த முத்திரிகளை ஏற்றுமதி செய்வதற்காக சென்னை துறைமுகத்திற்கும் காரைக்கால் துறைமுகத்திற்கும் அனுப்பக்கூடிய மக்கள், விளைந்த நெல்மை பணிகளை நெல்மணிகளை விநியோகம் செய்வதற்காக, விற்பனை செய்வதற்காக இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய விவசாய மக்கள், அங்கே முதல் முத்த தலைமுறை தொழில் முனைவராக உருவாகி இருக்கக்கூடிய இளைஞ பட்டதாரிகள், ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் அத்தனை பேரும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவர்கள் இல்லையா? நெய்வேலி சட்டமன்ற தொகுதி இந்த சாலையில கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் சாலை இதுல பயன்படுது. இந்த நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில இந்த மக்கள் மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை பாமகவுக்கு தரல. மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல திமுக பணத்தை கொட்டி அரைச்சி இந்த வெற்றியை விலை கொடுத்து வாங்குனுச்சு. மக்கள் இன்னைக்கு சிந்திக்கட்டும். நீங்க வாக்களித்தாலும் வாக்களிக்கவில்லை என்றாலும் அன்னைக்கும் என்எல்சி நிலத்தை பிடுங்கப்பட்ட போது உங்களுக்காக போராடியவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கும் இன்னைக்கும் இந்த சாலையை மேம்படுத்துவதற்காக வென்று காட்டியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், கடலூர் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் தங்கமச்சார் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தார், நான் வென்று வந்த வென்றவுடன் இந்த சாலையை மேம்படுத்துவதற்கான பணியை செய்வேன். ஆனால் அந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கல.
அந்த வாய்ப்பை கொடுக்கிற நீ ஒரு ஒரு தங்கமான மனுஷனை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பக்கூடிய நல்வாய்ப்பினை நீங்க தவற விட்டுட்டீங்க. இருந்தாலும் இந்த மக்கள் நமக்கு வாக்களிக்கலையே, ஏன் நம்ம செய்யணும்லாம் கடந்து போகல. நாம் கட்சி வாக்கு கொடுத்தது, நமது வேட்பாளர் வாக்கு கொடுத்திருக்கின்றார், அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சரிடம் கோரிக்கை வைத்து அதை சாதித்து காட்டிருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். இதுதானே சாதனை நாயகர், இதனால் தான் அவர் சாதனை நாயகர். பல பல மாவட்டங்கள்ல இருந்து இதுல பயணிக்கக்கூடியவர்கள் இனிமேல் பசுமை நாயகரின் பெயரையும் உச்சரிப்பார்கள்.